புழுக்கள் தப்பா இல்லை அப்படின்னு ஒரு முறை சொல்லிருக்காங்க சொல்லி நீங்க என்ன சொன்னீங்க? அப்போ ஒன்று சொல்றது, இப்போ ஒன்று சொல்றது, அப்ப பிடிச்சி திட்டுறது.
என்ன அங்கிள், சாதாரணமா வீட்டுக்கு வந்து திட்டுவீங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா கிளினிக் கூட்டிட்டு வந்து திட்டுறீங்க? அண்ணன் என்ன அப்படி தப்பு பண்ணுச்சு?
அவனே கேளு.
அண்ணன் தான் வாய் மூட்டு இருக்கேன்.
எப்படி வாயை திறப்பான்? நான் இப்பவே போறேன்.
எங்க போறீங்க?
ஜெயிலுக்கு போனா ஜாமீன் கொடுத்து வெளியே கொண்டு வரதுக்கு 2 பேராவது வேண்டாம். அதான் இன்னொருத்தனை தேடி போறேன்.
ஜெயிலுக்கா?
ஆமா, எத்தனை வருஷம் கணக்கு போடுறியா? ஏமாத்தினத்துக்கு 6 மாசம், நம்பிக்கை துரோகத்துக்கு 3 மாசம், தில்லுமுள்ளுக்கு 8 மாசம், மைனர் பொண்ண டாவடிச்சதுக்கு 3 வருஷம், வேஷத்தை மாத்தி முதலாளி ஏமாத்தினத்துக்கு 6 மாசம். இப்படி அடுக்கிட்டே போலாம். உங்க அண்ணன் பில்லாவே தூக்கி சாப்பிட்டான் தெரியுமா? இன்டர்நேஷனல் 420 ஆயிட்டான். கூடிய சீக்கிரம் தில்லுமுள்ளுக்கு பாரத் ரத்னா அவார்டே வாங்குவான். திருட்டு ராஸ்கல்.
ஐயோ, என்ன இது?
அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு விளையாட்டுல ஈடுபாடு கிடையாது சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அங்க என்னடா ஃபுட்பால் மேட்ச் வந்து நிக்கிறாரு.
ஏண்டா மரம் மண்டை, அவனுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு தான் ஈடுபாடு இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் ஒழிய அவனுக்கு ஈடுபாடு இல்லைன்னு நான் சொன்னேனா? அவன் படிக்கிற காலத்துல காலேஜ் ஃபுட்பால் டீமுக்கு சப்ஸ்டிடியூட் பிளேயர் தான் அவன்.
சரி வாங்க போலாம்.
இவனை போலீஸ் கண்ணில் படாம கூட்டிட்டு போ.
இந்த கிழவங்களை நம்பவே கூடாது.
வாங்க.
சரி சார்,
தம்பி வீட்டுக்கு வந்தானான்னு ரூமுக்கு வந்து கேட்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன்.
வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானும் காதலன்னு எதிர்பார்க்கிறேன்.
<laughs> என்ன தயிர் சாதமா?
கூட மாவடும் இருக்கு.
குட். இன்னைக்கு நீ என் கூட சாப்பிடுற. பால் பாயசம் சாப்பிட ஜம்முன்னு இருக்கும். உன் தம்பி நல்லவன் தான், திறமசாலி, நல்லா பாடுறான். வளர்ந்த விதம் தான் சரியில்லை.
சர்வாக தோஷம் சார். நானும் எவ்வளவோ திருத்த முயற்சி பண்ற, திருத்தவே முடியல.
என்கிட்ட விடு. ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்திரனா இல்லையா பார். எப்படி பாயசம்?
நல்லா இருக்கு சார்.
அம்மா எப்படி இருக்காங்க?
பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
நாளைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்கேன்.
இப்படிதான் சார் எங்க அம்மா அங்கே 5 நிமிஷத்துக்கு வாட்டி என்ன நினைச்சுக்குவாங்க, எனக்கு இங்க விக்கல் வரும், புறையேறும், வாந்தி எடுக்கும். நல்லா ஆமா சார்.
அதான் பார்க்க போறேனே.
சார் உங்களுக்கு 1000 வேலைங்க இருக்கும், உங்களுக்கு வீண் சிரமம்
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசணும்.
சார். ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லுங்க சார். ஓடி போய் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா சொல்ற ஓடி உங்ககிட்ட சொல்றேன் சார்.
ஏன்பா நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன், அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை வெல்கம்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
You most welcome sir. ஆனா நீங்க எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எங்க அம்மா ஒரு வாட்டி பார்க்கணும் சார்.
ஏன்?
தயார் பண்ணி வைக்கணும் சார். ஒரு அப்படியே லீவ் கொடுங்க சார்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பாக்குறதுக்கு உனக்கு ஹாஃப் டே லீவ் வேணுமா?
வேண்டாமா? அம்மா ஆச்சு சார். 10 மாசம் சுமந்து பெத்த பெண் தெய்வம் ஆச்சு சார்.
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசுறதுல உங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களே? உங்க அம்மா டைப் எப்படி? ஆச்சாரமா மாடர்ன் டைப்பா? ஃப்ரீயா இருப்பாங்களா இல்ல ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்களா?
நான் இப்ப ஒண்ணும் கமிட் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன்
தேடி கண்டுபிடிக்கிறோம் சார்.
எந்த
எதா அதான் எங்க அம்மா மாதிரி இந்த ஒரு அம்மாவை இந்த உலகத்துல தேடி கண்டுபிடிக்கணும் சார்.
அதான் வரப்போறேன் நாளைக்கு.
எல்லாம் ரெடியா? நாகேஷ் ரெடியா? வித்யா ரெடியா? நீ தற்கொலை பண்ணிக்கிற சீன்ல உனக்கு எதுக்குமா டச்சப்?
ஒரு நிமிஷம் டச்சப் பண்ணிக்கிறேன். ஐயோ, இமேஜ் போயிடுமே, ப்ளீஸ்.
இமேஜ் போறதுனால தான் நீ தற்கொலை பண்ணிக்கிற கதை பிரகாரம் டைலாக் பாத்துக்கிட்டியா நீ?
அப்புறம் டைலாக் வேற இருக்கா?
Nagesh please be serious. Take எடுத்துருமா? Ready ready ready. Glycerin கூட பாவுக்கு. Clap start on. Clap.
வாழ்க்கைன்னா 1000 பிரச்சனை இருக்கு. அதுக்காக ஒவ்வொருத்தரும் தற்கொலை பண்ணிக்கிறதா முடிவெடுத்து சமுத்திரத்துல போய் விழுந்தா இந்நேரம் சமுத்திரமே ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த நன்றி கட்டு உலகத்துல என்னால வாழ முடியாது. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
வேண்டாமா,
இல்ல, நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா போறேன்.
நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டாமா.
என்ன தடுக்க நீங்க யாரு?
பண்ணிட்டு போயேன். நீ எல்லாம் இருந்து என்ன பண்ண போற?
பாருங்க, என்ன சார் நீங்க நல்ல சீரியஸ் இல்ல இப்படி ஏதாவது சொல்லி சிரிக்க வைக்கிறீங்க. இந்த டேக் எடுத்துங்க ப்ளீஸ். என்ன நாகேஷ் நீங்க?
அதான் நாகேஷ்.
ஐயோ, ஒரு 10 நிமிஷம் தனியா உட்காருங்க, பேசாம உட்காருங்க. நான் உங்களுக்கு க்ளோஸ் எடுக்கணும்.
ஜனங்களுக்கு இவளை கிட்ட காட்ட போறீங்களா? அது அவங்க தலையெழுத்து. எந்த தலையெழுத்த பாருங்களேன். சிகரெட் எங்கடா டேய்? ஏப்பா ஷூட்டிங் எல்லாம் பாத்தியா எப்படி?
ஒரே தலைவலிடா.
தியேட்டருக்குள்ள உட்கார்ந்து பாரு, மண்டையே வெடிச்சிடும்.
சரி அம்மா ஓய்விஜ தானே அவங்க. நான் தற்கொலை பண்ணி போற சொல்லும்போது இந்த டொய்யன் மியூசிக் வரும் மேடம். அதுங்க
அது அப்போ. இப்போ படம் பார்க்கும்போது தியேட்டருக்குள்ள ஜனங்களே இந்த இடம் வரும்போது வாயால சத்தம் கொடுத்துருவாங்க.
ஜனங்களேவா? சரி விடு, நமக்கு இருக்காதெல்லாம். என் பிரச்சனை எனக்கு. எனக்கு முதல்ல ஒரு அம்மா வேணும்.
உன் தலையெழுத்து. இந்நேரம் பார்த்து தாய் பாசம்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அம்மா வேஷம் போடுற அத்தனை பேருக்கும் சான்ஸ். எல்லாரும் அவுட்டோர் போயிருக்காங்க.
சௌகார் ஜானகிடா, சௌகார் ஜானகிடா
இவங்க சவுக்காரிக்காரங்க இல்ல, அசப்புல பார்த்தா அவங்க மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவங்க வேற. இது ஒரு அலாதி கேரக்டர். கூடவே ஒரு போட்டோகிராஃபர் வருவானே, அதானே.
வரானே.
ஹாய் லக்ஷ்மி. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? மோகன் சௌக்கியமா?
தம்பி, இந்த சிரிப்பை கேட்டுதான் எவ்வளவு நாள் ஆச்சு.
அது என்னடா எம்டி?
மீனாட்சி துரசாமி சினிமா உலகத்துல எம்டின்னா பிரபலம். இவங்க வீட்டு குழாய திருப்புனா தண்ணி வராது, பணமா கொட்டும். பெரிய கோடீஸ்வரி. சந்திரன் இவங்க பொழுதுபோக்கே 15 பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசம் மாசம் ஒரு டிராமா போட வேண்டியது. இவங்களே கதை, இவங்களே வசனம், இவங்களே இசை, இவங்களே டைரக்ஷன். ஆனா பார்க்க வேண்டிய தண்டனை மட்டும் நம்மது. நீ தவறி போய் டிராமாவை பார்க்காம விட்டுட்ட, மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க. ஆனா யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு கேரக்டர்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. ஹலோ விஜயா, சௌக்கியமா இருக்கியா?
எம்டி.
என்ன பேப்பர்ல உன்னை பத்தி கிசு கிசு எதுவுமே காணோம். கல்யாணம் பண்ணிட்டியா? கல்யாணம்னா உங்களுக்கு தெரியாமலையா? அதானே கேட்டேன்.
ஆனா ஒண்ணு, இவங்க நாடகத்தை பத்தி ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போர்ந்து சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உடம்பையே செருப்பா தைச்சு போட்டுருவாங்க. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. வெக்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. வெக்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை.
My God, எதுக்குங்க இதெல்லாம்?
நாங்க எல்லாம் உங்க ரசிகர்கள்.
You mean fan?
No no no, fanatics.
Oh, that's much better.
இங்க தாரா சபையில உங்க டிராமா பார்த்தோம். நைட்டு பூரா தூக்கமே வரல. அடாடாடா, என்ன நடிப்பு, என்ன நடிப்பு.
இன்னைக்கு வெடிகாலையில போன் பண்ணி ராமசுவாமி கூட அதுதான் சொன்னார். ராமசுவாமி தெரியாது? சோ
சோ
கலைக்கு சேவை செய்யறதுக்காகவே ஆண்டவன் உங்களை படைச்சிருக்கான். நீங்க கலைத்தாயின் கை குழந்தை.
இதேதான் போன வாரம் மேடையில சொன்னார் சின்னவர் நம்ம எம்ஜிஆர்.
டேய், ஐஸ் வச்சது போதுண்டா.
இதான் கடைசி பெரிய ஐஸ் கட்டி வைக்க போற பாரு. எங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 20 22.
My God, எனக்கு 45 வயசு ஆகுது.
45?
45.
எங்க அம்மா வயசுடா.
ஆமா,
வெளியே போர்டுல துரசாமி எழுதி இருக்கு, அவங்க புருஷனா?
ஆமா,
சொந்த புருஷனா? சரி சரி.
இப்போ நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. எப்படிடா சொல்றது?
அவங்க டிராமான்னா நாம உயிரையே விடலையா? அது மாதிரி நமக்காக அவங்க உயிரையும் கொடுப்பாங்க. சும்மா கேடுறா.
உயிரையா?
தைரியமா கேளுங்க.
நீங்க எனக்காக ஒரு வேஷம் போடணும்.
இதுக்கா இப்படி பயப்பட்டீங்க? என்ன வேஷம்?
அம்மா வேஷம்.
அம்மா வேஷமா? இது வரைக்கும் நான் போட்டது இல்லையே. ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஜனங்க இல்லைங்க, ஜனம். ஒரே ஒருத்தர், அவர் ஒத்துக்கிட்டா போதும்.
ஒருத்தருக்காக டிராமாவா?
அவங்க தான். நீங்க உட்காருங்க, நான் விவரமா சொல்றேன்.